ஆழ்வார்கள் தாங்கள் அவதரித்த நாள்களிலும் வாழ்வான நாள் நமக்கு மண்ணுலகீர் ஏழ்பாறும் உய்ய எதிராசர் உதித்தருளும் சித்திரையில் செய்ய திருவாதிரை. இது சுவாமி மணவாள மாமுனிகளின் ஆச்சரியமான திருவாக்கு. சித்திரையில் செய்ய திருவாதிரையாக இருக்கக்கூடிய எம்பெருமானாரின் திருவவதாரமானது ஏழ்பாறும் உய்ய இந்த உலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் உய்வதற்காக எம்பெருமானார் தான் அவதரித்தபடியாலே அவரின் அவதார வைபவமானது, அந்த உற்சவத்தின் வைலட்சண்யமானது ஆழ்வார்களினுடைய அவதார மகோற்சவங்களை காட்டிலும் ஸ்லாக்கியமானது, வசத்தியானது. அதனால எப்படிப்பட்ட நாள் சித்திரையில் செய்ய திருவாதிரை, அதை எல்லாரும் கொண்டாட வேண்டும் என்று தெரிவிக்கிறார். அந்த அவர் வைபவத்தின் அந்த வைபவத்தை, அந்த சுவாமியினுடைய உற்சவத்தை, அதுல அவருடைய வைபவத்தை நாம் அனுபவித்துக் கொண்டு வருகிறோம் ராமானுஜ நூத்தந்தாதியின் சில பாசுரங்களை கொண்டு. அந்த பிரக்கிரியையில இன்னைக்கு நாம அனுபவிக்க வேண்டியதான பாசுரம் ரொம்ப ஆச்சரியமான பாசுரம். தன்னை உத்தாட்செய்யும் தன்மையினோர் மண்ணு தாமரைத்தாள் தன்னை உத்தாட்செய்ய என்னை உத்தான் இன்னு தந்தகவால் தன்னை உத்தாரன்றி தன்மையுத்தார் இல்லையன் அறிந்து தன்னை உத்தாரை ராமானுஜன் குணம் சாத்திடுமே. இது இதற்கு முன்னாடி பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய கருத்து யாது அப்படின்னா, எம்பெருமானாருக்கு அடிமை செய்வதை காட்டிலும் எம்பெருமான் இருக்கான், எம்பெருமானுக்கு யாரிடத்தே ரொம்ப பிரீத்தி விசேஷம் அப்படின்னா தன் அடியாரை காட்டிலும் தன் அடியாருக்கு அடிமை செய்பவர்களிடத்தே பிரீத்தி விசேஷமானது அதிகம். அதை அப்படியே எம்பெருமானார் பரமா வச்சுட்டோம்னா அமுதனார் தெரிவிக்கிறார், எம்பெருமானாருக்கு வருத்தம், தன்னுக்கு தனக்கு அடிமை செய்வதற்கு ஆள் உண்டு, தன் அடியாருக்கு அடிமை செய்வதற்கு ஆள் இல்லையேன்னு வருத்தம். அதை தீர்க்கும் வண்ணம் தன் தகவால் அவருடைய அனுகிரக விசேஷத்தாலே இன்று என்னை உற்றான், இன்று அதற்கு என்னை ஆளாக்கினான் அப்படின்னு திருவரங்கத்தமுதனார் தெரிவிக்கிறார். போன பாசுரத்தை தான் தெரிவித்த வார்த்தை என்ன தெரிவித்தார்? அவர்கள் எம்பெருமானாரே எல்லாம் என்று இருக்கக்கூடியவர்கள், ராமானுஜனை உத்தவர் அவர்தான் அவர்தான் எல்லான்னு இருக்கக்கூடியவர்கள், எனக்கு இறையவர்கள், எனக்கு இறைவனை போன்றவர்கள், எம் இறையவர் அப்படின்னு தெரிவித்தார். அதையே கொண்டு அது எப்படி உமக்கு வந்தது, அந்த நிலையானது எப்படி உமக்கு அமைந்தது அப்படின்னா அதுதான் எம்பெருமானாரின் அனுகிரக விசேஷத்தாலே அமைந்தது அப்படின்னு தெரிவிக்கிறார் இந்த பாசுரத்தாலே.
இதுல ரொம்ப ஆச்சரியமான அன்வயப்படுத்துறார். இது எப்படி அன்வயப்படுத்தணும் அப்படின்னா, தன்னை உத்தாரண்ணி தன்னை உத்தாரை குணம் சார்த்திடும் தன்மை உத்தார் இல்லையன் அறிந்து. எம்பெருமானாரே எல்லாம் இருக்கக்கூடியவர்கள், அவர்களினுடைய குணத்தை, அவர்களினுடைய வைபவ, அவர்களை உத்தாட்செய்ய யாரும் இல்லை அப்படி என்று அறிந்து தன்னை உத்து ஆட்செய்யும் தன்மையினோர் மண்ணு தாமரைத்தாள் தன்னை உத்தாட்செய்ய. எம்பெருமானாரே எல்லாம் என்று இருக்கக்கூடியவர்களினுடைய திருவடித்தாமர்கள், அந்த திருவடித்தாமர்களை கொண்டாடுவதற்கு, அதற்கு அடிமை செய்வதற்கு, உத்தாட்செய்வதற்கு எம்பெருமானார் ராமானுஜன் தந்தகவால் தன்னுடைய அனுகிரக விசேஷத்தாலே இன்று என்னை உற்றான், இன்னைக்கு என்னை ஆளாக்கினான் அப்படின்னு தெரிவிக்கிறார் இந்த பாசுரத்தை. இந்த பாசுரத்துக்கான கருத்து, அமலனாதிபிரான் அடியாருக்கென்னை ஆட்படுத்திய விமலன் என்னார் திருப்பாணாள். எம்ம எம்பெருமான் எனக்கு என்ன பரிபூர்ண அனுகிரகம் பண்ணியிருக்கான் அப்படின்னா, அடியாருக்கு என்னை ஆட்படுத்தினான். அவனுக்கு ஆட்படுத்தின விஷயம் பெரிய வைபவம் இல்லை, அவனுடைய அவனினுடைய அடியாருக்கு ஆட்படுத்தினான் அப்படின்னு திருப்பாணாழ்வார் தெரிவிக்கிறார். அதே அர்த்த விசேஷத்தை தன் தகவால் எம்பெருமானார் பரமா, எம்பெருமான் எம்பெருமானினுடைய அடியார்கள் அவர்களுக்கு தன்னை ஆட்படுத்தினான்னு ஆழ்வார் தெரிவிக்கிறார். எம்பெருமானார் எம்பெருமானாரே எல்லாம் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு என்னை ஆட்படுத்தினான் அனுகிரக விசேஷத்தாலே அப்படின்னு திருவரங்கத்த முதலார் இந்த பாசுரத்தாலே தனக்கு தெரிவிக்கிறார். இதுல எம்பெருமானாரின் வைபவத்தை எல்லாம் இதுல எப்படி காட்டுறார்னு நமக்கு வியாக்கியானத்தை புடலோகம் ஜீயர் தெரிவிக்கிறார். தன்னை உத்தாரன்றி, எம்பெருமானாரை தவித்து உய்வதற்கு வழி இல்லை. எப்படிப்பட்ட வைபவத்தாலே, ஏன் அப்படி, எவ்வளவு பெரிய வைபவம் சுவாமிக்கு. அனந்த பிரதமம் ரூபம் லக்ஷ்மணஸ்து ததஹ பரம் பலபத்ரஸ்து திருத்தீய பலப பலபத்ரஸ்திருத்தீயஸ்து கலௌ கஷ்டித் பவிஷ்யதி. இது நாரத பகவான் முன்னாடியே தெரிவித்த விஷயமாயிட்டு. அனந்தஹா அனந்த பிரதமம் ரூபம், முதல் முதல்ல அவருடைய ரூபமானது என்ன, திருவனந்தாழ்வானாக இருக்கார். சென்னால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம் என்று அத்தாணி சேவகத்தை செய்து கொண்டிருக்கிறார். அவர் லக்ஷ்மணனாக தான் ராமனாக எம்பெருமான் பிறக்கும் போது தான் லக்ஷ்மணனாக பிறக்கிறார். ராம கண்ணனாக எம்பெருமான் பிறக்கும் போது பலராமனாகத்தான் பிறக்கிறார். அப்படிப்பட்ட திருவனந்தாழ்வான் கலியுகத்திலே பிறக்கப் போகிறார். கலௌ ராமானுஜஸ்ததா என்று கொண்டாடும்படியாக பிறக்கப் போகிறார் என்று கலவு கஷ்டித் பவிஷ்யதி என்று தெரிவிக்கிறாரே. ஆக முன்னாடியே அவரினுடைய வைபவத்தை எல்லாம் சொல்ல சொல்லும்படியாக அவதரிக்கப் போகிறார் என்று காட்டி கொடுத்தார் நாரதர்.
அந்த வைபவமா? யாதவ பிரகாசரானவர் இவர் மீது கொண்ட ஒரு பொறாமையால் இவரை முடித்து விட வேண்டும், எம்பெருமானாரை முடித்து ராமானுஜரை முடித்து விட வேண்டும் என்று முயற்சிக்க பேரருளாளன் பெரிய அனுகிரகத்தாலே ஒரே ராத்திரி பொழுதிலே கங்கையிலிருந்து இங்க காஞ்சியிலே மீட்டு கொடுத்தான்னு சொன்னா எவ்வளவு பெரிய வைபவத்தை கொண்டு உள்ளவர். அவரின் அவர் மீது எவ்வளவு ஆதரத்தோட எம்பெருமான் திகழ்ந்தார். திருக்கச்சி நம்பிகள் மூலமாக அகமேப பரந்தத்துவம் தரிசனம் பேத ஏவச்ச அப்படின்னு சம்பிரதாயத்துக்கு ஆணி வேறான அர்த்த விசேஷங்களை எல்லாம் அருளினானே எம்பெருமான். அந்த வைபவத்தை சொல்லவா? இந்த வைபவத்தை எல்லாம் பெத்து என்ன பண்ணினார் சுவாமி அப்படின்னு பார்த்தா, பாஷண்ட துருமஷண்ட தாவ தஹனஹா, எல்லா சமயங்கள், அதாவது பாஹ்ய குதிருஷ்டி மதங்களை எல்லாம் எம்பெருமானார் ஒரு ஆயிரம் நாக்குக்களை கொண்டு எப்படி எல்லாத்தையும் போக்கி கொடுத்தார். மாயாவாதிகள் என்ன, சைவ ஜைன பௌத்தர்கள் என்ன, எல்லாரையும் வேத சாஸ்திரங்களை கொண்டு தான் ஜெயித்து கொடுத்தாரே. மட்டுமா, திவ்ய தேசங்களை எல்லாம் ஸ்ரீரங்கமாகட்டும் திருமலையாகட்டும் அப்பனுக்கு சங்காளி அளித்தருளும் பெருமாள் என்ன திருவேங்கடவனாகட்டும் ஸ்ரீரங்கநாதனாகட்டும் இவர்களுக்கு செய்ய வேண்டிய நித்திய எல்லா உற்சவங்களையும் நியமமாக நடத்தி போரும்படியாகத்தான் செய்தாரே. சமயச் செடி அதனை அடியறுத்தான் வாழியே, தென்னரங்கர செல்வம் முத்தும் திருத்தி வைத்தான் வாழியே என்று கொண்டாடும்படியாக இருக்கக்கூடியதான ரொம்ப ஆச்சரியமான வைபவம் சுவாமியினுடையது. அந்த வைபவத்தை எல்லாம் பார்த்தா எல்லாரும் எம்பெருமானாரை தவித்து உய்வதற்கு ஏதாவது வழி உண்டா? உலகம் பூரா பாக்குறது இந்த வைபவத்தை. திவ்ய தேசங்களை செப்பனிட்ட வைபவமாக, சாஸ்திர மரியாதைக்கு உட்பட்டு வேதத்துக்கு வேதத்துக்கு சரிவர அர்த்த விசேஷங்களை அருளின வைபவமாக, எம்பெருமானால் வளர்த்த அந்த செயல் அறிகைக்கா என்று எம்பெருமானார் தரிசனம் இதற்கு பேர் விட்டார்னா அவர்தானே வளர்த்து கொடுத்தார் அந்த வைபவமாகட்டும். இந்த வைபவங்களை எல்லாம் பார்த்தா எல்லாரும் எம்பெருமானாருக்கு ஆட்பட்டு இருக்கிறார்கள். உலகம் பூரா கண்டோம் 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 கண்ணுக்கினியன கண்டோம்னு ஆழ்வார் எப்படி முன்னாடியே எம்பெருமானார் வந்த பிறகு அவதரித்த பிறகு எப்படி மாறப்போறதுன்னு பாடினாரே, அந்த வைபவத்தை எல்லாம் பார்த்தா லோகமே எம்பெருமானார் பரமாயிடுத்து.
அது மட்டும் போராதுன்னா அப்படி எம்பெருமானாரின் வைபவத்தை அறிந்து அவரே எல்லாம் இருக்கக்கூடியவர்களினுடைய வைபவத்தை புரிந்து அவர்களுக்கு ஆட்சி செய்ய வேண்டுமே, அதற்கு ஆளாக்கினார் எம்பெருமானார் இன்று என்னை அப்படின்னு தெரிவிக்கிறார். தன்னை உத்தார், எம்பெருமானாரை விட கருணை புரிந்தவர்கள் யார் இருக்கா? தென்னரங்கர் தமக்காமோ தேவியர்கட்காமோ என்ன என்னுடைய பிழை பொறுக்க யாவருக்கு முடியும்? மணவாள மாமுனிகள் தெரிவிக்கிறார். எம்பெருமானார் தவிர்த்து யாரால என்னுடைய பிழையை பொறுக்க முடியும்? அப்படி அவரினுடைய கிருபா விசேஷங்களை எல்லாம் அறிந்தவர்கள் யாரோ அவர்களுக்கு அவர்களுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டாமா? எம்பெருமானாரினுடைய வைபவத்தை எல்லாம் அறிந்து அவரே இருக்கக்கூடிய, அவர் என்ன இருக்கக்கூடியவர்கள், அவளுக்கு கைங்கரியம் செய்யறதுக்கு ஆள் வேண்டாமா அப்படின்னு பார்த்தார் எம்பெருமானார். அருள் பெறுவார் அடியார் தம் அடியனேற்கு அப்படின்னு சொல்லக்கூடியதான விஷயம். இதைத்தான் மணவாள மாமுனிகள் பிரார்த்திக்கிறார். துவத்தாச, என்ன எனக்கு என்ன தெரியுமா ஆசை? எனக்கு தேவரீருக்கு ஆட்பட்டு இருக்க வேண்டும் என்பது ஆசையானா அது இல்ல. துவத்தாச தாச கணனா சரமாவதௌ யஹா, உம்முடைய அடியார்களினுடைய கோஷ்டி அது பரம்பரையா வந்துட்டு இருக்கு. எம்பெருமானாரினுடைய அடியார், அவரினுடைய அடியார், அவரினுடைய அடியார் அப்படின்னு பரம்பரையா வர்றது. அதுல சரமாவதௌயா, யார் அதிலே கடைசியாக இருக்கக்கூடியவர், அவருக்கு அந்த அடியாருக்கு சரமாவதௌயா துவத் தாசதைக ரசதா அவிரதா மமாஸ்து, தத் தாச தாசதைக ரசதா அவிரதா மமாஸ்து. சரமாவதௌ யா, அப்படிப்பட்ட கடைசியாக இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடியவருக்கு, அதான் பரம்பரையா வரக்கூடியவருக்கு, அவருடைய கடைசியா இருக்கக்கூடியவருக்கு, அவருக்கு தாசராக, அவர் தாசருக்கு தாசராக இருக்கக்கூடியதான எனக்கு ஆசையானது வரட்டும். அவிரதா மமாஸ்து, அவருக்கு கைங்கரியம் செய்ய வேண்டியதான ஆசை எனக்கு எப்பொழுதும் இருக்கட்டும். எல்லாரும் அப்படியே பரம்பரையா வந்துட்டு இருக்கோம் இல்லையோ, அதுல கடைசியா யார் இருக்காளோ அவளுக்கு செய்ய வேண்டியதான கைங்கரியத்தை எனக்கு நீர் அருள வேண்டும், அதை எனக்கு நீர் கொடுக்க வேண்டும்னு எதிராஜ விம்சத்தில பிரார்த்திக்கிறார். குணம் சாத்திரும் தன்மையுத்தார். இதைத்தான் நம்மாழ்வார் பிரார்த்திக்கிறார். எப்படி நீ எம்மை நின்னாடும் பரமரே, அவள்லாம் யாரு? அடியார்கள்லாம் யாரு? எம்பெருமானினுடைய அடியார்கள். அவள்லாம் யாரு? எனக்கு அவள் தான் சுவாமிகள், நம்மை அழிக்கும் பிராக்களே, எல்லாம் அவாதான் நமக்கு எல்லாம்னு நம்மாழ்வார் யார சொல்றார்? எம்பெருமானின் அடியார சொல்றார். அந்த நிலையை அப்படியே இங்க அமுதனார் எம்பெருமானாரின் அடியாராக தான் தான் தெரிவிக்கிறார்.
இல்லையென்றறிந்து தன்னை உத்தாரை, அந்த அந்த அடியாருக்கு அடியாறு செய்யக்கூடிய எம்பெருமானார் அவரினுடைய அடியார் அவருக்கு அடிமை செய்யக்கூடியதான நிலையிலே யாரும் இல்லை என்று அறிந்து. என்ன என்ன சொல்லிருக்கு? துர்லபம், ரொம்ப துர்லபம். எப்படி? வைகுண்ட பிரிய தரிசனம், எவ்வளோ பெரிய புண்ணியம், ரொம்ப கஷ்டம், ரொம்ப துர்லபம், ரொம்ப அரிது. மானுஷ பிற மனித பிறவி அணி அரிது, அதை காட்டிலும் அரிதானது என்ன அப்படின்னா அந்த வை வைகுண்ட பிரிய தரிசனம். யாருன்னா ஸ்ரீவைகுண்டநாதனுக்கு அடியானாக இருக்கக்கூடியவர்களை பார்ப்பது என்பது மிக அரிதுன்னு தெரிவிக்கிறது. அதை காட்டிலும் அதை காட்டிலும் துர்லபம் என்ன அப்படின்னா அதைத்தான் புடலோகாச்சார் தான் தெரிவிக்கிறார். இதுதான் துர்லபம். விஷய பிரவணம், அது இத்தர விஷயங்கள் எம்பெருமானை தவிர்த்திருக்கக்கூடிய விஷயங்கள்ல ஆசைப்படுறான், அவனை திருத்துறது, அவன் மாத்திக்கிறான், அவன் வந்து எம்பெருமான் பரமா ஆடுதுன்னா அது ரொம்ப துர்லபம். அது கூட கடினம் கிடையாது. ஏன்னா அதெல்லாம் அல்பமா இருக்கு, அஸ்திரமா இருக்கு, எம்பெருமான் நித்தியமா இருக்கான், எவ்வளவு போக்கியமா இருக்கான், அவன்தான் நமக்கான சேஷபூதன் என்னெல்லாம் தெரிவித்து அவனிடத்தே அப்படியே அவனை மாத்தலாம். ஆனா மேட்டு மடைக்கு எப்படி மாத்துறது? எம்பெருமான் இடத்தே தோஷத்தை கற்பித்து எப்படி அடியார்கள் இடத்தே நாம அது அவளிடத்தே செல்வது அது ரொம்ப துர்லபமாயிட்டே. ஏன்னா அவ அவாதான் சரம பருவ நிஷ்டை, அவ அடியார்களுக்கு ஆட்பட்டு இருத்தல், அதுல எப்படி மாத்துறது எவ்வளவு துர்லபம்னு புடலோகாச்சார் தெரிவிக்கிறார். அதே போல எம்பெருமானாருக்கு ஆட்பட்டு இருப்பதற்கு ஆள் உண்டு, அவரினுடைய அடியாருக்கு ஆட்பட்டு இருக்க வேண்டுமே. தத்தாசதை கரசதா அவிரதா மமாஸ்து, அவருக்கு அடியாராக அந்த கோஷ்டியிலே எம்பெருமானாரினுடைய அடியாருக்கு அடியானாக தன் தகவால் அவரினுடைய அனுகிரக விசேஷத்தால் எப்படிப்பட்டவா அவாள்லான்னா வாசா யதீந்திர மனசா வபுஷாச யுஷ்மது, எப்போதும் எம்பெருமானாரினுடைய வாக்கு மனசு காயம் எல்லாத்தாலும் எம்பெருமானாரே அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அடியார்கள், அவர்களுக்கு அடிமை செய்வதே அடிமை செய்வதற்காக என்னை ஆளாக்கினான் இன்று அப்படின்னு திருவரங்கத்த முதலார் தெரிவிக்கிறார் இந்த அற்புதமான பாசுரத்தால். ஆக இதனுடைய கருத்து யாது? எம்பெருமான், எம்பெருமானினுடைய அடியார்கள், அந்த அடியாருக்கு கைங்கரியம் செய்வதே பிராபியம் என்னார்கள் ஆழ்வார்கள். எம்பெருமானார், எம்பெருமானாரின் அடியார், அந்த அடியாருக்கு கைங்கரியம் செய்வதே நமக்கு பரமப்பிராபியம், அதற்கு என்னை ஆளாக்கினான் என்று அத்தியமே இன்னைக்குதான் சபலம் ஜன்ம.
இன்னைக்குதான் எனக்கு ரொம்ப வசந்ததான சபலம் ஜென்மமாயித்து, இன்னைக்குதான் என்னுடைய ஜென்மம் பரிபூர்ணமாயித்து எப்படி அக்ரூரர் தெரிவித்தாரோ அதுபோலே இங்கே திருவரங்கத்த முதலார் தான் தெரிவிக்கிறார். அந்த எம்பெருமானாரின் அடியாருக்கு என்னை ஆட்படுத்தினார் எம்பெருமானார், அதுவும் அவரினுடைய அனுகிரக விசேஷத்தாலே அப்படின்னு காட்டக்கூடிய பாசுரம் இது. ஆக நாமும் அந்த எம்பெருமானாரின் அனுகிரக விசேஷத்தாலே அவரினுடைய அடியாருக்கு கைங்கரியங்களை செய்ய வேண்டும். அந்த பிராப்தி நமக்கு உரித்தாக வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.